அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் வாசிக்க இருப்பது நினைவுஅலைகள். நெ.து. sundaravadivelu அவர்கள் எழுதிய சுயசரிதை நூல் அத்தியாயம் 8 தொடர்ச்சி. பொழுது விடிந்ததும் எழுந்தேன். வழக்கம் போல் புழக்கடை பக்கம் போகவில்லை. நேரே வீட்டை ஒட்டியுள்ள தொழுவத்திற்குள் சென்றேன். பசுமாடுகளை அவிழ்த்து விட்டிருப்பதைக் கண்டேன். தொழுவத்திலிருந்த சாணத்தை திரட்டி கொண்டிருந்தான் ஒரு சிறுவன். எனக்கு 2 வயது மூத்த பையன். பளிச்சென்று யோசனை மின்னிற்று. வீட்டிற்கும் தொழுவத்திற்கும் இடையிலிருந்த வாசற்கதவை மூடினேன். வேலை செய்து கொண்டிருந்த சிறுவனிடம் விரைந்தேன். அவன் அதை உணர்வதற்கு முன் அவனை கைகளால் தொட்டேன். தேள் கொட்டியது போல் குதித்து ஓடினான் அவன். ஐயோ சாமி, வானாம், இது வழக்கமில்லை. ஆண்டைக்கோ அம்மாவுக்கோ தெரிந்தால் என்னை இங்கே சேர்க்க மாட்டாங்க. அப்புறம் எப்படி பிழைப்பேன்? என் வயிற்றிலே மண்ணை போட்டுடாதீங்க சாமி, உங்களை கையெடுத்து கும்பிடுகிறேன் என்று நடுக்கத்தோடு மெல்லிய குரலில் வேண்டினான். நான் என் கைகளால் வாயை பொத்தி சாடை காட்டினேன். இன்னைக்கு மட்டுமல்ல, மறுபடியும் இப்படி செய்வேன். ஆனால் யாரிடமும் பேச்சு மூச்சு விடாதே. கிணற்றிலே கல்லு போட்டது போல் இருக்கட்டும். நான் இருக்கிறேன். உனக்கு ஒன்றும் கெடுதி வராமல் பார்த்துக் கொள்வேன். யாருக்கும் தெரியாமல் உனக்கு பலகாரம் கொண்டு வந்து கொடுப்பேன். இந்த பூனையும் பால் குடிக்குமா என்று வாயை மூடிக்கொண்டு இரு என்று கட்டளையிட்டேன். திருடனை தேள் கொட்டியது போன்ற நிலை. சொன்னால் சின்னையாவை மட்டுமா கோபிப்பார்கள்? அவரை அடிக்காவிட்டாலும் என்னை அடிப்பார்களே. தடிக்கழுதை, உனக்கு எங்கே போயிற்று புத்தி என்று என் அப்பா அம்மாவும் உதைப்பார்களே. நடந்தது தெரிந்தால் யார் வீட்டில் வேலைக்கு வைத்துக் கொள்வார்கள்? சொல்லாமல் போனாலும் தலைக்கு தீங்கு வரலாம். ஆனால் அது பின்னால் என்றைக்கோ அல்லவா வரப்போகிறது. நடக்கக்கூடாதது நடந்துவிட்டது. அதை இப்பவே 4 பேருக்கு சொல்லி தொல்லைப்படுவானேன்? தள்ளினவரை தள்ளட்டும் என்று நினைத்து அவன் சும்மா இருந்து விட்டான். தன் வேலையில் முனைந்து விட்டான். நான் வீட்டிற்குள் போய்விட்டேன். கோடை விடுமுறையின் போது நான் ஊரில் இருந்த நாளெல்லாம் தவறாமல் வேலைக்கார சிறுவனை தொடுவேன். சில நாள்கள் 2-3 முறை கூட தொடுவேன். ஆனால் மற்றவர்களுக்கு தெரியாது. சொன்னபடி எனக்கு கிடைக்கும் தின்பண்டங்களை அச்சிறுவனுக்கும் பங்கிட்டுக் கொடுப்பேன். அவருடைய பெயர் தெரிய வேண்டுமல்லவா? கொசப்பட்டான் என்பது அவருடைய பெயர். திகைக்காதீர்கள். நல்ல பெயர் வைக்கவும் தெரியாத அளவிற்கு அறியாமையில் நம்முடன் பிறந்து நமக்காக உழைத்து மாயும் ஆதி திராவிடர்களை ஆழ்த்தி தாழ்த்தி வைத்துள்ளோம். இந்த அவலம் தொலையாதா? பள்ளிக்கூடம் திறந்தபோது காஞ்சிக்கு சென்றேன். முன்பெல்லாம் செய்தது போல் ரயிலில் மற்றவர்கள் மேல் படாமல் ஒதுங்கி உட்காரவில்லை, சேர்ந்து உட்கார்ந்தேன். முதல் 2 ஆண்டுகள் பள்ளியிலிருந்து வந்ததும் தீட்டுப்பட்ட என் உடையை களைந்து நனைத்து விட்டு தீட்டுப்படாத உடையை போட்டுக் கொள்வேன். பலகாரக்கடை நிகழ்ச்சிக்கு பிறகு அப்படி செய்வதற்கு மறுத்தேன். பாட்டி சண்டை போடுவார். நான் அதை சட்டை செய்ய மாட்டேன். அப்பாவிடம் சொல்லி பார்த்தார். அதனாலும் பயனில்லை. நான் பண்ணின கர்மம் இப்படி இந்த வயதில் தீட்டோடு வீட்டிற்குள் வந்தாலும் சும்மா பார்த்து கொண்டிருக்க வேண்டியிருக்கிறது. உள்ளே உட்கார வைத்து சோறு போட வேண்டியிருக்கிறது. நல்லதுக்கில்லை. இதெல்லாம் ஆடித்தான் அடங்கும். ஆனால் இந்த கன்றாவியெல்லாம் பார்க்காம பொட்டுன்னு போய்விடக்கூடாதா? அவன் ஏனோ என்னை அழைத்து போக மறந்து விட்டான். இப்ப போனா பூவும் பொட்டோடு போவேன். எந்த தீட்டும் இல்லாமல் ஆச்சாரமாக போவேன். சித்திரபுத்திரா, என் கணக்கை முடித்து விடேன் என்று என்னுடைய பாட்டி ஆற்றாமையால் அங்கலாய்ப்பார்.
நான் சிலையாக இருப்பேன். நாங்கள் காஞ்சிபுரத்தில் குடியிருந்த வீட்டிற்கு அருகில் எதிர்வாடையில் கோயில் கொண்டிருந்த சித்திரபுத்திரனும் என்னைப் போலவே சும்மா இருந்தார். பாட்டியும் மேலும் பல்லாண்டு உயிரோடு இருந்தார். பிறகு பூவும் பொட்டும் இல்லாமல் போனார். நான் தொடக்கத்தில் எங்கள் சாதியார் பார்ப்பனர்கள் ஆகியோர் வீட்டு பலகாரங்கள் கிடைக்கும் போது மட்டும் உண்பேன். மற்றவர்கள் கைப்பட்ட தின்பண்டங்களை தீண்டத்தகாதவை என்று என் மூத்தோர் சொன்ன சொல்லை அப்படியே நம்பினேன். சிலர் வீட்டு பண்டங்களை உண்ணக்கூடாது என்னும் மரபை யாரும் வெளிப்படையாக எதிர்க்காத காலம் அது. ஆனால் சத்திரத்து ஐயர் கொடுத்த பயங்கர அதிர்ச்சி என்னை அடியோடு மாற்றிவிட்டது. அந்த நிகழ்ச்சிக்கு பிறகு சைவ உணவா என்பதை மட்டுமே கவனிப்பேன். யார் வீட்டது என்பதை பொருட்படுத்தவே இல்லை. கண்டவர்கள் வீட்டு வடையும் முறுக்கும் தோசையும் இட்லியும் சாப்பிடத் தொடங்கினேன். ஆனால் விளம்பரப்படுத்திக் கொள்ளவில்லை. எத்தனையோ திங்கள் இது என் பாட்டிக்கு தெரியாமல் இருந்தது. ஒரு முறை எப்படியோ அவர் காதுக்கு எட்டிவிட்டது. என்னை நேருக்கு நேர் நிறுத்தி கேட்டார். ஆம் என்று ஒப்புக்கொண்டேன். அவர் பட்ட வேதனை புலனாயிற்று. அவரிடம் எனக்கு ஆசை அதிகம். அதற்காகவும் என் போக்கை மாற்றிக்கொள்ள மனம் ஒப்பவில்லை. தொடர்வோம். அலைகள் ஓய்வதில்லை.